Hi friends, welcome to Esanya vlog. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம், எல்லா காய்கறியுமே போட்டு நான் ஒரு பொங்கலுக்குலாம் வைப்பாங்க அந்த குழம்பு வைக்க போகிறேன். அது எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ அதுக்கு நான் தேவையான காய்கறி எல்லா காய்கறியுமே எடுத்திருக்கேன். பொங்கலுக்கு வந்தால் கேரட், பீன்ஸு, அவரைக்காய், சீன அவரைக்காய், சிறுகிழங்கு, சேனக்கிழங்கு, வாழைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் அப்படின்னு எல்லா காய்கறியுமே எடுத்திருக்கேன். இதில் என்ன காய்கறி எல்லா காய்கறியுமே போட்டு வச்சாலும் சூப்பராக தான் இருக்கும். இப்போது எல்லா வெஜிடபிள்ஸுமே நான் நல்லா க்ளீன் பண்ணி ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ஒரு மீடியமான சைஸில் எல்லா வெஜிடபிள்ஸுமே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக, ரொம்ப போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா வெஜிடபிளையும் கட் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அது கூட உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கையும் நான் தோல் சீவிட்டு அது கூட கட் பண்ணி போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா சைடில் ஒரு இரநூறு பருப்பு அதை நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா ஊற வச்சுட்டா வச்சேன்னா சீக்கிரமாக அவிஞ்சிரும். அப்புறம் அதுக்கப்புறம் மாங்காய் போட்டுக்கலாம். மாங்காய் சரியான புளிப்பு, சரி நம்ம அதையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வாழைக்காய் வாழைக்காய் ஒரு மூணு வாழைக்காய் எடுத்திருந்தேன். அதையும் போட்டு வே கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா பருப்பு பருப்பு கூட ஜீரகம், மஞ்சள் தூள், காய்ப்பொடி இந்த மூணையும் போட்டு வச்சுருக்கேன். இப்போது எல்லா காய்கறியுமே கட் பண்ணி வச்சுட்டேன். இது சேனக்கிழங்கு, அப்புறம் வாழைக்காவும் கத்திரிக்காவையும் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். இப்போவுமே பருப்பு கூட தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி, ஒரு பல்லாரி, ஒரே ஒரு பச்சை மிளகா அது மட்டும் போட்டு வச்சுருக்கேன். சே சிறுகிழங்குக்கு தோல் உரித்து வச்சுருக்கேன். பருப்பு விசில் விட்டு எடுத்துட்டேன். இப்போது வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே குக்கரில் ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அந்த இது விசில் விட்டு வர்றது கேப்பில் நம்ம இதுக்கு தேவையான மசாலாலாம் அரைச்சிக்குவோம். அதுக்கு மசாலாக்கு என்னென்னா ஒரு முறி அரை முறி தேங்காய், கொஞ்சமாக வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு ஆறு வர மிளகா எடுத்திருக்கேன், காஞ்ச மிளகா. அது கூட கொஞ்சமாக ஜீரகம் போட்டு அதை நல்லா அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்துக்கணும். இப்போ காய் வெந்துட்டு அது கூட நம்ம ஏற்கனவே அவிச்சு வச்சுருக்க பருப்பை எடுத்து ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். நல்லா மிக்ஸ் ஆகிக்கணும். காயும் பருப்பும் நல்லாவே மிக்ஸ் ஆகிருக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இந்த குழம்புக்குள்ளே சேர்த்துக்கணும். அதையும் நல்லா மிக்ஸ் ஆகி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு தான் நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆன பிறகு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். ஏற்கனவே மாங்காய் போட்டிருக்கேன், அது நல்லா புளிப்பாக இருக்கனால கம்மியாக தான் புளி எடுத்திருக்கேன். அதையும் இதுக்குள்ளே போய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விடணும். அந்த புளி உப்பு எல்லாமே இந்த வெஜிடபிள்ஸில் நல்லாவே இறங்கணும். அது நல்லா கொதிக்கிற அது கேப்பில் சோறு ஒலை போட்டிருந்தேன், அதுவும் இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. அதுக்குள்ளே நல்லா காய் குழம்பும் கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு.
இது கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷமாவது கொதிக்கணும். எல்லா மசாலாவும் அந்த மசாலா மசாலாவோட பச்சை வாசனையும் போய் குழம்பும் நல்லா காய்க்குள்ளலாம் நல்லா காரம் உப்பு எல்லாமே பிடிக்கிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். அடிக்கடி கிண்டி விட்டுகிட்டே இருக்கணும். ஏன்னா அது வெஜ் வெஜிடபிள்ஸ் அதிகமாக இருக்கனால சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். நல்லாவே கிண்டி விட்டுட்டு இருக்கணும். இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து இதுக்கு நான் தேங்காய் எண்ணெயில் கடுகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிட்டேன். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை கொதி தூவி விட்டுக்கலாம். மல்லித்தழை போட்டால் நல்லா ஃப்ளேவராக இருக்கும்னு சொல்லிட்டு மல்லித்தழை போட்டிருக்கேன். இப்போது தாளித்து வச்சுருக்கிறத வந்து இதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். நல்லா சூடாக இருக்கும்போது ஊற்றினாலும் அது ஒரு ஃப்ளேவராக இருக்கும். ஆனால் மெயினாக தக்க தேங்காய் எண்ணெய் லாஸ்ட்டாக கொஞ்சமாக ஊற்றி இறக்குனா சூப்பரான காய்.